சண்டே நைட்டு திடீர்னு பயங்கர காற்று மழையுமா நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. பொழுது விடிஞ்சு பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லா சில்லுன்னு தான் இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஒரு மாங்காய் இறாலு இதெல்லாம் போட்டு புளியானம் காய்ச்சினா நல்லா இருக்குமேன்ட்டு அதுக்கு தான் செஞ்சிகிட்டு இருக்கோம். வெண்டைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் முத போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு மண் சட்டியில். குக்கரில் விசில் விட்டுச்சு இல்லையா, அது வந்து கருப்பு கொண்டக்கடலை வறுத்து வேக வச்சது. அப்புறம் இறால் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கனாக்கா தக்காளியில் கொஞ்சமாக புளி ஊற வச்சு அதையுமே சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. சுண்டைக்காய் அம்மா வாங்கிட்டு வந்து அதையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கருப்பு கொண்ட கடலையை நல்லா வேகமாக ஃப்ளேம் வச்சு வறுத்துட்டு அதை வேக வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. அதை வந்து புளிக்கறியில் சேர்க்கும்போது ஆணத்தோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் அப்புறம் வந்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்புலாம் போட்டு காய்கறி அதுக்கும் வெந்துட்டுருக்கு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் பாக்கெட் அம்மா வந்து மார்க்கெட் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா. அண்ட் வந்து பெரிய பல்லாரி வெங்காயத்தில் பாதி மட்டும் கட் பண்ணி ஆணத்தில் சேர்த்துக்கிட்டேன். காய்கறி நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துற வேண்டியதான். அண்ட் வந்து சுண்டைக்காய் வந்து தீச்சக்கறி பண்ணலான்ட்டு இந்த இரும்பு கடாயில் அதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். தீச்சக்கறினாக்கா நம்ம வந்து இந்த மாதிரி கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு வதக்கி செய்கிறது தான் தீச்சக்கறின்னு நாங்கள் சொல்கிறது. தீச்சக்கறினா கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் நம்ம இது பண்ணி செய்வோம் இல்லையா, அதுதான் தீச்சக்கறின்னு நாங்கள் சொல்வோம். இது மாதிரி சுண்டைக்காவையுமே இன்றைக்கி செஞ்சாச்சு. எப்போதும் பருப்பு போட்டு தான் ஆக்குறது, அது அவ்வளோவா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே ரெடி பண்ணியாச்சு. மஞ்சத்தூள், உப்புத்தூள், அப்புறம் வந்து சோம்பு எல்லாம் சேர்த்து சுண்டைக்காய் பொரியல் சூப்பராக மினு மின்னுன்னு ரொம்பவே நல்லா ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்குள்ளே காய்கறியுமே வெந்துருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த தக்காளி புளி வந்து பேஸ்ட் இருக்குல்லையா, அதையுமே அது கூட சேர்த்து வேக வச்சாச்சு. காய்கறி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் அந்த புளியும் தக்காளியுமே சேர்த்து ஒரு கொதி விடணும். ஏன்னா வந்து புளி சேர்த்துருக்கிறதுனால காய்கறி லேசில் வேகாது. லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு மூடியாச்சு. தாளிச்சிட வேண்டியதுதான். தாளிப்பு எப்போவுமே சரி, காய்கறி ஆனும், சாம்பார், மீன் ஆனும் எல்லாத்துக்குமே சரி, தாளிப்பு எது நீங்கள் இது பண்ணாலும் நல்ல வாசனை வரணும், மணமாக இருக்கணும். அப்போ தான் அந்த நம்ம என்ன ஆணம் காய்ச்சினாலும் அந்த டேஸ்ட்டு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி வடகம் வந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததும் ஆணத்தில் ஊற்றி தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. சுண்டைக்காய்க்கு தேங்காய் திருவி போட்டு அதையுமே வச்சுட்டேன். காய்கறி ஆணம் மணமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாரி, காய்கறி ஆணமே கிடையாது, இது புளிக்கறின்னு ஓகே ஸ்டார்டிங் சொல்லியிருந்தேன் இல்லையா. எல்லா காய்கறியும் போட்டால் தான் அது வந்து காய்கறி ஆணம். உருளைக்கிழங்கு, அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காண்டு எல்லாம் போட்டால் காய்கறி ஆணம். இந்த மாதிரி கொஞ்சமாக இது பண்ணுறது புளிக்கறி. ஸோ ஒரு சைடுக்கு வந்து ஆம்லேட்டு போட்டுக்கிட்டாச்சு. அதே கடாயில் ஆம்லேட்டுமே போட்டு சூப்பராக மினு மினுன்ட்டு அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்கும் சாப்பிட வச்சு கொடுத்துட்டு நாங்களும் வந்துட்டோம். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீசனாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி புளிக்கறியிலலாம் வச்சு சாப்பிட்றது, மீனானத்தை வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சீசனில் என்னென்ன கிடைக்குதோ வாங்கி சாப்பிட்டுடுங்க, அவ்வளோ நம்மளுக்கு தான் நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் விட்டுட்டு நம்மளுக்கு வாங்கி சாப்பிடலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா. ஃபைனலாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சு சாப்பிட நானுமே உட்காந்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த கிளைமேட்டுக்கு. இந்த புளியானம், சுண்டைக்காய் பொரியல் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுமே முடிச்சாச்சு. இந்த டே இப்படி தான் முடிஞ்சுது. இன்ஷால்லா அடுத்த விளாக்ல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.